மத்திய அமைச்சர் ஆகிறாரா annamalai? அப்ப பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவர் தமிழிசையா அப்படிங்கிற கேள்விகள் தான் கடந்த 2 தினங்களா அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்க விஷயமாக இருக்கு. டெல்லியிலிருந்து மத்திய அமைச்சரவையில annamalai க்கு பதவி ஏற்கிறதுக்கான அழைப்புதல் வந்திருக்கிறதாகவும் உறுதியாகி இருக்கு. சோ ஓரளவுக்கு annamalai க்கு மத்திய அமைச்சர் பதவி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி கடந்த 2 தினங்களாக தமிழிசையினுடைய பேச்சுமே அதை உறுதிப்படுத்துற விதமாக இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு 18லிருந்து 25% வரைக்கும் வாக்குகள் வரும் அப்படின்னு, கண்டிப்பாக வரும் அப்படின்னு annamalai அவர்கள் பேசிட்டு இருந்த நேரத்துல நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலில் பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 11 இடங்கள்ல பாஜக டெபாசிட் கூட வாங்கல. சில இடங்கள்ல 3ஆம் மற்றும் 4ஆம் இடத்தை பாஜக பிடிச்சிருக்குது. சோ இந்த நிலையில தான் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் annamalai தான் இதற்கு முழு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் SP Velumani செய்தியாளர் சந்திப்புல பேசும் பொழுது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருந்தா திமுக கண்டிப்பா ஜெயிச்சிருக்காது, ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை எங்களால கொடுத்திருக்க முடியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அந்த வகையில அதிமுக பாஜக கூட்டணி முறிவிற்கு சரியான வியூகம் அமைக்காத தமிழக பாஜக தலைமை தான் தோல்விக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பாஜகவின் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில சமீபத்துல பேசியிருந்த முன்னாள் ஆளுநரான tamilisai soundarrajan அவங்களுமே தென் சென்னை தொகுதியில வேட்பாளராக களமிறங்கி திமுகவினுடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் கிட்ட தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருந்த tamilisai soundarrajan, கூட்டணி அப்படிங்கிறது ஒரு அரசியல் வியூகம், தமிழ்நாட்டிலும் அகில இந்திய அளவிலும் ஒவ்வொரு கட்சியும் அதை சரியா பயன்படுத்தி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல பாஜக சரியான கூட்டணி அமைக்க தவறி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து மாநில தலைமையாக இருக்கக்கூடிய annamalai யை குறிக்கக்கூடியதாக தான் இருக்கு அப்படிங்கறதான் எல்லாருடைய முக்கியமான கவனிப்பாக இருக்கு. அதே மாதிரி எதிர்கட்சி இணையதள வாசிகளை நான் எச்சரிக்கிறது மாதிரியே உட்கட்சி இணையதள வாசிகளையும் நான் எச்சரிக்கிறேன். அளவுக்கு மீறி போனீங்க அப்படின்னா முன்னாள் மாநில தலைவரா நான் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கைகளை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழிசையினுடைய இந்த மாதிரியான அதிரடியான பேச்சுக்கள் அடுத்ததாக பாஜகவினுடைய மாநில தலைவராக அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரியான சந்தேக கேள்விகளை எழுப்பியிருக்கு. இதற்கெல்லாம் பதிலளிக்கிற விதமா annamalai யும் ஒரு விஷயத்தை பேசியிருந்தார். எனக்கு பாஜகவினுடைய டெல்லி தலைமை, குறிப்பாக modi யும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டில் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, அதையும் தாண்டி கூட்டணியோட தான் இதை நான் ஜெயிக்கணும் அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். அதை நான் கேட்கணும் அப்படின்னா மாநில தலைமையை மாத்துறது விருப்பத்துல அவங்க இருந்தாங்கன்னா மாத்திட்டு போட்டோம், எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை தான், நான் இதை தான் செய்வேன், இதை செய்யறதுக்கு நான் இதை தான் செய்வேன், நான் இப்படி செய்ய மாட்டேன், வேற ஒரு ஆள் வேணும் அப்படின்னா தாராளமா அவங்க வேற ஒரு ஆளை கூட நியமிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாரு. ஸோ இதை எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுதுதான் மாநில தலைவராக மறுபடியும் தமிழிசை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த 2 தினங்களா செய்தியாளர் சந்திப்புல பேசும் பொழுதுமே தமிழ்நாட்டிற்கான என்னுடைய பணி தொடரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில பாஜக தமிழகத்தில் அடைந்த தோல்வி தமிழிசையினுடைய இந்த பேச்சு, அண்ணாமலையினுடைய பேச்சு, அதே போல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது அண்ணாமலை மத்திய அமைச்சராவது உறுதி அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து அவருக்கு அழைப்புதல் வந்திருப்பதாகவும் அவர் கிளம்பி இன்னைக்கு போய் பதவியேற்க போறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வெளியாகி. ஆனால் இப்ப வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அண்ணாமலையோ பாஜகவினுடைய தரப்பில் இருந்தோ எந்த விதமான தகவலும் வரல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.